ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு புத்தாண்டு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யோசுவாவை பார்த்து ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்ல சொன்னார், நீ கால் வைக்கும் எல்லா இடத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி. இந்த ஆண்டு உனக்கு ஒரு சுதந்திரத்தின் ஆண்டாக கர்த்தர் வைத்திருக்கிறார். இதுவரைக்கும் இதெல்லாம் உனக்கு சுதந்திரமாக இல்லாமல் காணப்பட்டதோ, இந்த ஆண்டு ஒரு சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிற ஆண்டாய் காணப்பட தேவன் கால் வைக்கிற இடத்திலெல்லாம் உனக்கு ஒரு சுதந்திரத்தை தரப்போகிறார். அந்த சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இரவும் பகலும் வேதத்தை வாசி, தியானம் பண்ணு, அதை விட கடைபிடி, கர்த்தர் உனக்கு சுதந்திரத்தை தருவார். இரண்டாவது, அவர் சொன்ன வாக்கு தத்தங்களை சொல்லி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் வாக்கு சொல்லி ஜெபி, கால் வைக்கிற இடமெல்லாம் உனக்கு சுதந்திரமாய் மாற்றி தருவார். மூன்றாவது, கர்த்தர் உனக்குள் வைத்திருக்கிற வல்லமை வெளிப்படுத்தி ஆண்டவர் கால் வைக்கிற இடத்தெல்லாம் உனக்கு சுதந்திரமாய் தந்து ஆசீர்வதிக்க தேவனாய் இருக்கிறார். தேவனாய் கர்த்தர் இந்த நாள் முழு உங்களோடு கொடுத்து சுதந்திரத்தை தருவார். இதுவரைக்கும் சுதந்திரமே இல்லை என்று சொல்லி நீ கவலையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ, ஆண்டவனை பார்த்து சொல்றார், இதோ இந்த ஆண்டு பல சுதந்திரங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல ஒரு காலம் உருவாக்கி உன்னையும் குடும்பத்தையும் தொழிலையும் ஊழியத்தையும் எதிர்காலத்தையும் சுதந்திரமாய் வைத்து ஆசீர்வதித்து பெருகப்படுகிற கர்த்தர், எல்லை விசா விசாலமாக்குற கர்த்தர் உன்னோடு கொண்டு நடத்துகிற தகப்பனாக இருக்க போகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.